ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வதை கேள். ஆம் செல்லமே, இது என்னுடைய உத்தரவும் கூட. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான இந்த நல்ல நாள், இந்த நல்லதொரு செவ்வாய்க்கிழமை உனக்கான நாளாக உன்னை தேடி வந்துவிட்டது. நிச்சயமாக யார் கைவிட்ட போதிலும் என் செல்ல பிள்ளையாகிய உன்னை என்றும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். யாம் இருக்க பயமேன். ஆகவே உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். சந்தோஷம்தானே என் செல்லமே. நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. அந்த தருவாயில்தான் நீ இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதானே. பல முறை சொல்லியிருக்கிறேன், மழை வருவதற்கு முன் எப்படி மிடியும் மின்னலும் இருக்குமோ அதே போலத்தான் உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரம் வரும்போது சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அதிவேகமாகத்தான் வரும். ஆகையால் பொறுத்திரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு என்று நான் பல முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். எந்த ஒரு செயலையும் நடக்கும் என்று நினைத்து செயல்பட்டால் கண்டிப்பாக நடக்கும். எப்படி சிறு துளி பெருவெள்ளம் போல நமக்கு கிடைப்பது நல்லதாக சிறியதாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்து பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கிறேன், உனக்கு கிடைத்த சின்ன சின்ன விஷயங்களும் சின்ன சின்ன நிகழ்வுகளும் நல்லதொரு நிகழ்வுகளை நினைத்து சந்தோஷப்பட்டாயானால் உனக்கான பெரிய துரோகங்கள், துன்பங்கள் எல்லாம் மறைந்துவிடும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் நிறைய சின்ன சின்ன நிகழ்வுகள், சந்தோஷகரமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதை துன்பப்படுகின்ற நேரத்தில், துக்கமாக இருக்கின்ற நேரத்தில் அதை நினைவுபடுத்தி பார்த்து சந்தோஷமடை. அப்பொழுதுதான் உனக்கான நேர்மறையான சிந்தனைகள் வரும். அந்த துக்கமான நிகழ்வுகளிலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். இதை என் செல்லப்பிள்ளை உனக்கு நான் பல முறை கூறியிருக்கிறேன். இப்பொழுதும் உனக்கு நினைவுபடுத்துகிறேன். நாம் பிறந்து வளர்ந்து யார் யாருக்கு என்னென்ன நன்மை செய்தோம் என்று அடிக்கடி நினைத்துப்பார். அதையும் நினைத்துப்பார்.
மன அழுத்தம் இல்லாமல் உன்னால் நீ நினைத்தால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். உன் மனம் போல் வாழ என உனக்கான எல்லா வழிகளையும் உன் முருகப்பெருமான் திறக்கப் போகிறேன். எதற்கு நீ ஆசைப்படலாம், தவறில்லை. எதற்கும் நீ ஆசைப்படலாம், தவறில்லை. ஆனால் என்ன தர வேண்டுமோ அதை உனக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன் இந்த முருகப்பெருமான். நீயும் அதை மன நிறைவோடு பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். நீ என்னிடம் கேட்டதை வர விட இரட்டிப்பான நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்கும் எல்லாம். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் என்றுமே நல்லதையும் நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தால் உன் மனதில் இந்த முருகப்பெருமான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விடுவேன். உனக்கானது அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரும்படி இதோ உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். காலம் தாழ்த்தினேன் என்று வருந்தாதே. இதோ அந்த சரியான நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. போதும் இந்த வாழ்க்கை என்று சொல்ல தோன்றிவிட்டது உனக்கு. உன் உடைந்த மனதை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சரி செய்வேன். உன் வாழ்வில் பூக்கள் மலர இருக்கிறது என் செல்லமே. உன் மனம் சோலையாக மாறப்போகிறது. உன் இல்லத்திலோ மங்களங்கள் கூடப்போகிறது. மங்களகரமான பல நல்லதொரு நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையை பார்க்க இன்று உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். பிள்ளையை பார்க்க வரும்போது வெறும் கையோடு வருவேனா இந்த முருகப்பெருமான்? இதோ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியை உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். தினமும் ஏதேயோ ஒரு சிந்தனையில் உறங்குகிறாய். விடியல் ஏதாவது நடக்குமா, நல்லது நடக்குமா என்ற எதிர்பார்ப்போடு கூடிய ஏக்கத்தினுடையே விழிக்கிறாய். உன்னை பார்க்கும்போது உன் முகத்தில் ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே உன் மனம் மகிழச் செய்யும் நல்லதொரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் உன் இல்லத்தில் வந்திருக்கிறேன். பெற்றுக்கொள், கவலைப்படாதே. உனக்கு ஒவ்வொன்றாக செய்ய காத்திருக்கிறேன். கூடிய விரைவில் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். ஏனென்றால் இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. கவலைப்படாதே. உனக்கு எத்தனை கனவுகள் உன்னிடத்தில் உள்ளது என நான் அறிவேன். எல்லாவற்றையும் நிறைவேற வேண்டும் என்று நீ எந்த அளவுக்கு போராடி கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். இதோ உன் அத்தனை போராட்டங்களையும் நிறைவு செய்து உன் கனவுகளை நிறைவேற்றி இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில் ஒளியேற்றத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன்.
இனி வரும் காலங்களில் உன் வாழ்வு மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகிறது என் செல்லமே. என் கை நழுவி இந்த உறவு என்னை விட்டு சென்று விடுமோ என்று பயந்து கொண்டே இருந்தாய் அல்லவா? நிச்சயமாக இந்த உறவு உன்னை விட்டு செல்லாது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இனி எதுவுமே அந்த மாதிரி தப்பாக நடக்காது. இனி அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்தது கூட இனி உன்னிடமே வந்து சேரத்தான் போகிறது. இனி உன் மனம் விரும்பிய வாழ்க்கை வாழப்போவது உறுதி, உறுதி என் செல்லமே. நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு அளிக்கிறேன். உனக்கு அதிர்ஷ்ட காற்று மட்டுமே வீசும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்லதொரு செய்தி கிடைக்கும் என் செல்லமே. உன் வாழ்வில் நீ நினைத்ததெல்லாம் கைகூடி வரப்போகிறது. கவலைப்படாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை இந்த முருகப்பெருமான் சோகத்தில் விடமாட்டேன். பிரச்சனைகளிலிருந்து இலகுவாக வெளியே வருவதற்கான பல நல்லதொரு அறிவுரைகளையும் அந்த மனப்பக்குவத்தையும் உனக்கு நான் அளித்திருக்கிறேன் அல்லவா? நிச்சயம் உன் பிரச்சனைகளிலிருந்து நீ வெளிவர நல்லதொரு நிகழ்வினை உனக்கு நான் நடத்தி காட்டுவேன். ஏன் உன் பக்கமாகத்தானே நான் இருக்கிறேன், உன் நிழலாகத்தானே நான் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கின்றாய், நிச்சயமாக இல்லை. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையும் நான் அறிவேன். அதற்கு மருந்தாக நீ கேட்ட அனைத்தையும் உன்னிடத்தில் நிறைவேற்றத்தான் இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். அவசர செய்தி என்று சொன்னேன். நிச்சயமாக உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது, கவலைப்படாதே. என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய், ராஜயோகத்தில் இருக்கிறாய் என் செல்லமே. இனி உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.